ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து தினமுமே படிப்பினை தரக்கூடிய நிகழ்வுகளை பார்த்து வரோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படி மறுமை நாளுடைய அடையாளமாக சொல்லப்பட்ட ஒரு நிகழ்வு தான் இப்போது நடந்து கொண்டிருக்கு. அதை பற்றி பார்க்கலாம். நம்மளுடைய இஸ்லாமிய மார்க்கத்தில் மட்டும் கிடையாது, இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்துவர்களும் சரி, அதே மாதிரி யூதர்களும் சரி, அவர்களுடைய வேதாகரங்களையும் இதுதான் சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா அல்லாஹுடைய தூதர்களாகத்தான் மூசா நபியும் இருந்தாங்க, ஈசா நபியும் இருந்தாங்க நமக்கு தெரியும். அந்த மூசா நபியும் ஈசா நபியுமே பின்பற்றினவங்க தான் யூதர்களாகவும் கிறிஸ்துவர்களாகவும் வந்து இன்னும் இருந்து கொண்டிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அல்லாஹ் வந்து எல்லா நபிமார்களுக்குமே தஜ்ஜாலை பற்றி வந்து என்ன பண்ணியிருக்கான், எச்சரிக்கை கொடுத்திருக்கான். எல்லா நபிமார்களுமே தஜ்ஜாலை பற்றி அவங்களுடைய சமுதாயத்திற்கு எச்சரிக்கை கொடுத்து விட்டு தான் சென்றிருக்காங்க. தஜ்ஜாலுடைய காலம் அப்படிங்கிறது இனிமேல் தான் வரப்போகுது. ஆனா எல்லா நபிமார்களும் அதை பத்தி பேசியிருக்காங்கன்னா அல்லாஹ் என்ன பண்றான், அதை வந்து ஒவ்வொரு நபிமார்கள் மூலமாக கடைசி நபி வரையுமே அதை வந்து என்ன பண்ணியிருக்கான், கொண்டு வந்திருக்கான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்திலிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலம் வரையும் அனைவரும் அதனுடைய அறிகுறிகளை சொல்லியிருக்காங்க. அதுல வந்து பார்க்கும்போது கிறிஸ்துவர்களுடைய கித்தாபுகள்லையும் அதெல்லாம் இருக்குது, அதே மாதிரி யூதர்களுடைய கித்தாபுகள்லையும் அதெல்லாம் இருக்குதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கும் சொல்லியிருக்காங்க. அதுல முக்கியமான ஒரு விஷயம் யூப்ரட்டிஸ் நதி தான். அந்த யூப்ரட்டிஸ் நதி அப்படிங்கிறது மத்திய கிழக்குல இருக்கக்கூடிய ஒரு நதி. அந்த நதியுடைய நீர் அப்படிங்கிறது வற்றி போகும்னு சொன்னாங்க சஹாபாக்களை நோக்கி. அப்ப சஹாபாக்கள்லாம் ஒரே ஆச்சரியமா கேட்குறாங்களாமா, யா ரசூலுல்லாஹ் உண்மையாலுமே அந்த நதி வத்தி போகுமான்னு கேட்டிருக்காங்க. ஏன்னா அவ்வளோ வந்து மத்திய கிழக்குலயே வச்சு ரொம்ப செழிசெழிப்பாக இருந்த நதிகள்ல வந்து நைல் நதி, யூப்ரட்டிஸ் நதியெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான நதியாக இருந்துச்சு. அதையெல்லாம் நம்பவே முடியாதாம்மா, வத்தி போகும்னு சொன்னா நம்ப முடியாத அளவுக்கு இருந்துச்சாமா. அப்ப அப்படி கேட்டாங்க நம்ம சஹாபாக்கள். ஆமா அது வத்தி போகும், அது வத்தி போகும்போது என்ன பண்ணும், அதுக்குள்ள இருக்கக்கூடிய விஷயங்களை அது வெளியே கொண்டு வரும். முக்கியமா அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தஜ்ஜால் வருவான், அங்க தண்ணி குடிப்பான், அதுக்கப்புறம் அங்க யாருமே வந்து தண்ணி குடிக்கவே முடியாது, அத்தனையுமே வந்து இல்லாமல் போகும்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நவீன விஞ்ஞானம் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த நதி வந்து ரொம்ப வத்தி போயிருச்சு. அதுல மிச்ச மீதின்னு இருக்கிறதே வந்து பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்குள்ள முழுசா வந்து என்ன ஆயிரும், அது வந்து சுத்தமா அங்க வந்து நதின்னு ஒண்ணு இருந்துச்சா அப்படிங்கிறதே அடையாளம் தெரியாம போயிரும்னு சொல்லப்படுது. அந்த அளவுக்கு வந்து அது ஆக போகுதுன்னு சொன்னாங்க. அதே மாதிரிதான் இப்ப பாத்தீங்கன்னா இன்னும் பதினஞ்சு வருடத்துல வந்து அது நடந்துரும். இப்பவே பாத்தீங்கன்னா முக்கால்வாசிக்கு மேற்பட்ட நதி கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தஞ்சு தொண்ணூறு பர்சன்டேஜ் வந்து முழுசாவே வத்தி தான் கிடக்குது. அதை வந்து அன்னைக்கு சொல்லும் போது சஹாபாக்கள் ஆச்சரியமா கேட்டாங்க. ஆனா இன்னைக்கு அது நடந்திருக்குது. அது நடக்குதுனாவே வந்து தஜ்ஜால் வரப்போகிறான் அப்படிங்கிறதா அர்த்தம். அப்படி அது வற்றி போகும்போது அதுக்குள்ள இருந்து என்ன வருமாமா, தங்க மலை வரும்னு சொல்லிட்டு நபி அவர்கள் சொல்லியிருக்காங்க. அந்த தங்க மலைக்காக உலகத்துல போரே நடக்கும்லாம் சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அங்கங்க வந்து அந்த நதி ஓரங்கள்ல தங்க துகள்களெல்லாம் வந்து எடுக்கிறாங்க, தங்க கற்களை எடுக்கிறாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா தங்க மலை வெளியே வரும்னு நபி அவர்கள் சொன்னாங்க. இப்போது அந்த யூப்ரட்டிஸ் நதி வத்தி இருக்கிறதுனால என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, ஆராய்ச்சி செய்ய இறங்கிட்டாங்க.
ஆராய்ச்சி செஞ்சு போய் பார்த்தா தான் தெரியுது, மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்த குகைகள் எல்லாம் இப்போ கண்டுபிடிக்கப்படுது. அந்த நதிக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா குகைகள் இருக்கு. அந்த குகைகள்ல இருந்து அப்பப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வினோதமான சத்தங்கள் வந்து கொண்டே இருக்குது. அந்த நதி வத்த வத்தவே அங்க இருக்கக்கூடிய ஊர்வாசிகள்லாம் வந்து அங்க இருக்கக்கூடிய அந்த நதி ஓரங்கள்ல மலை மலைப்பாங்கான ஏரியாக்கள் எல்லாம் ஏதோ குகையிலிருந்து சத்தம் வருவதை வந்து தொடர்ச்சியாக வந்து சொல்லிக்கொண்டே இருக்கிறாங்க. இவர்களும் வந்து ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்காங்க. ஆராய்ச்சி செய்யறதுல வந்து பல குகைகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது, பல கட்டிடங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அந்த நதிக்கு கீழே ஒரு பெரிய ஒரு இதே இருந்திருக்கு, உலகமே இருந்த மாதிரி இருக்குது பார்க்கறக்காங்க. அங்க வந்து ஆட்கள் இருந்திருக்காங்க, வாழ்ந்திருக்காங்க, ஆட்சி செஞ்சிருக்காங்க. அதனுடைய தூண்கள், அவர்கள் இருந்த அந்த இருப்பிடம் நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கு. ஏன்னா இப்ப இருக்கிற மாதிரி பில்டிங்ல அப்ப இருக்காது. அப்பெல்லாம் குகை குகையா தான் இருக்கும். எல்லாமே என்ன பண்ணியிருப்பாங்கன்னா பாறைகளை தோண்டி தான் வாழ்ந்திருப்பாங்க. அந்த அமைப்புகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கண்டுபிடிக்கப்படுது. நம்ம ரொம்ப நெருக்கத்துல வந்துட்டு இருக்கோம் தஜ்ஜாலுடைய வருகைக்குன்னு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா வந்து இப்ப அங்க இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் வெளியே வந்துட்டு இருக்குது. அதே மாதிரி வந்து நதியும் வந்து தொண்ணூறு சதவீதம் வற்றிடுச்சு. இன்னும் பத்து பதினைந்து வருடத்துக்குள்ள முழுசா வற்றிருன்னு சொல்லப்படுது. ஏற்கனவே உலகமே சண்டையில தான் இருந்துட்டு இருக்கு. தங்கத்துக்காக ஒரு போரே வரப்போகுதுன்னு வேற நபி அவர்களே சொல்லியிருக்காங்க. நிச்சயமாக நாம இந்த நேரத்துல நாம செய்ய வேண்டிய விஷயம்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அந்த தஜ்ஜாலை விட்டு நம்ம பாதுகாப்பு பெறுவதற்காக அல்லாஹ்விடத்துல துவா செய்வதுதான். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னாங்க, அல்லாஹ்விடத்துல துவா செய்யறது அவனை விட்டு நம்மளை பாதுகாப்போம். அதே மாதிரி அல்லாஹுடைய பாதையை பின்பற்றுவதும் அவனை விட்டு நமக்கு பாதுகாப்பு கிடைக்கும். அப்ப நம்ம வந்து தொழுகையை நிறைவேற்றி அமல்களை செய்து அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்து அவனிடத்துல நம்ம தஜ்ஜாலை விட்டு பாதுகாப்புக்கான துவாக்களை இனிமேல் கேட்க ஆரம்பிச்சிடணும். அதை வந்து உங்களுடைய சந்ததிகளுக்கும் நீங்க கற்றுக் கொடுங்க. அல்லாஹ்வே போதுமானவன். நம்ம அடுத்த ஒரு காணொலியில பார்க்கலாம். மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க.